Putra Heights எரிவாயு குழாய் தீப்பிடித்ததில் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் தன்னார்வலர்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த பணியாளர்கள் உட்பட 4000த்திற்கும் மேற்பட்டோர் ஒரு மெகா தூய்மைப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். புத்ரா ஹைட்ஸ் மற்றும் கம்போங் குவாலா சுங்கை பாருவை உள்ளடக்கிய 2 நாள் நடவடிக்கை இன்று தொடங்கியது. இதில் 600 தன்னார்வலர்கள் மற்றும் பல்வேறு அரசு நிறுவனங்கள் மற்றும் பிற நிறுவனங்களின் பணியாளர்கள் கலந்து கொண்டதாக சிலாங்கூர் மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ அமிருடின் ஷாரி தெரிவித்தார். கம்போங் குவாலா சுங்கை பாருவில் உள்ள பொது பகுதிகள் மற்றும் குடியிருப்பாளர்களின் வீடுகளை சுத்தம் செய்வதில் தங்களின் முக்கிய கவனம் இருப்பதாக அவர் இன்று செய்தியாளர்கள் கூட்டத்தில் தெரிவித்தார். 264 வாகனங்கள் மற்றும் எந்திரங்கள் பல்வேறு தரப்பினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த நடவடிக்கையில் பயன்படுத்தப்படுகின்றன. இதுவரை 307 வீடுகள் மீண்டும் குடியமர்த்தப்படுவதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பல வீடுகள் சுத்தம் செய்யும் செயல்முறை முடிந்தவுடன் குடியிருப்பாளர்களுக்கு விரைவில் தயாராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறும் ஆயர்கூனிங் சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பரிசான் நேஷனல், பெரிகாத்தான் நேஷனல் மற்றும் PSM ஆகிய 3 கட்சிகள் மும்முனை போட்டியில் களம் காண்கின்றன. பரிசான் நேஷனல் கட்சியின் சார்பில் அம்னோவின் யுஸ்ரி பக்கீரும், பரிகாத்தான் சார்பில் பாஸ் கட்சியைச் சேர்ந்த அப்துல் முஹைமீன் மாலிக்கும் களமிறங்கும் வேளையில் PSM கட்சி சார்பில் KS Bhavani களம் இறங்குகிறார். இந்நிலையில் இன்று காலை தாப்பாவில் உள்ள டேவான் மெர்டேகாவில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. பிப்ரவரி 22ஆம் தேதி அம்னோ சட்டமன்ற உறுப்பினர் இஷாம் ஷாருடின் இறந்ததை தொடர்ந்து இந்த இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த பொதுத் தேர்தலில் 5 முனை போட்டி நிலவிய நிலையில் 2213 வாக்குகள் பெரும்பான்மையுடன் இஷாம் அந்த இடத்தை வென்றார். ஆயர் கூனிங்கில் 31,897 பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் உள்ளனர். அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய இரு வல்லரசு நாடுகளுக்கு இடையே அதிகரித்து வரும் வர்த்தக போரில் அமெரிக்கா மற்றும் சீனா இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யுமாறு ட்ரம்ப் நிர்வாகம் மலேசியாவை கட்டாயப்படுத்தவில்லை என்று முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் தெங்கு ஜப்ருல் அப்துல் அசீஸ் தெரிவித்துள்ளார். தற்போது மலேசியா நடுநிலையாக இருப்பதை அமெரிக்கா கடினமாக்குகிறது என்று தாம் நம்பவில்லை என CNBCக்கு அளித்த பேட்டியில் அவர் தெரிவித்தார். ஒரு கோரிக்கை இருந்தால் அது தொழில்நுட்ப பாதுகாப்பு மற்றும் வர்த்தக ஏற்றத்தாழ்வுகள் நிவர்த்தி செய்யப்படுவதை உறுதி செய்வது பற்றியதாக இருக்கும் என்று அவர் கூறினார். ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மலேசியா உட்பட பல நாடுகள் மீது கடுமையான பரஸ்பர வரிகளை அறிவித்தார். இதனை அடுத்து நிதி சந்தைகள் சரிந்த நிலையில் புதன்கிழமை ட்ரம்ப் சீனாவை தவிர பாதிக்கப்பட்ட அனைத்து நாடுகளுக்கும் வரிகளை அமல்படுத்துவதை 90 நாட்களுக்கு இடைநிறுத்தி ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கிள்ளான் மற்றும் பெட்டாலிங்கில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் 380 குடும்பங்களைச் சேர்ந்த 1411 பேர் இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திடீர் வெள்ளத்தை தொடர்ந்து 6 தற்காலிக நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெட்டாலிங்கில் 3 நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாகவும் கிள்ளானில் மேலும் 3 மையங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சிலாங்கூர் பேரிடர் மேலாண்மை குழுவின் தலைவர் முகமது நஜ்வான் ஹலீமி தெரிவித்தார். பெட்டாலிங், கிள்ளாங், சிப்பாங், உலுலங்காட் மற்றும் கோம்பாக் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்த நிலையில் சில சாலைகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பல பகுதிகளில் போக்குவரத்து ஸ்தம்பித்தது. ஏராளமான மக்கள் வெளியேற்றப்பட்டனர். கிள்ளான் மற்றும் ஷா ஆலாமில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் மின்சாரம் தாக்கி இதுவரை 2 பேர் மற்றும் ஒரு நாய் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் Datuk Seri Anwar Ibrahim Kelantan Kota Darul Naim வளாகத்தில் 2025ஆம் ஆண்டுக்கான கிளந்தான் மாநில மேம்பாட்டு சிறப்பு கூட்டத்தில் கலந்து கொண்டார். நிதி அமைச்சராக இருக்கும் அன்வாரை கிளந்தான் மந்திரி பசார் டத்தோ முகமது நசருடின் தாவ் வரவேற்றார். அவருடன் பல மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர்களும் மற்றும் மூத்த மாநில அரசாங்க அதிகாரிகளும் வரவேற்றனர். அன்வாருடன் இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சர் நிக் நஸ்மி நிக் அமாட் மற்றும் தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாட்சில் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரசின் தலைமைச் செயலாளர் தான்ஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கார், பொதுப்பணித்துறை இயக்குநர் தான்ஸ்ரீ வான் அமாட் தஹ்லான் அப்துல் அசீஸ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த மார்ச் 28ஆம் தேதி மியன்மார் நாட்டை தாக்கிய நிலநடுக்கத்தை தொடர்ந்து மியன்மாரின் தொடர்ச்சியான மீட்பு முயற்சிகளை முன்னெடுப்பதில் ஆசியானின் விரைவான ஒற்றுமை மற்றும் மனிதாபிமான ஆதரவு முக்கிய பங்கு வகித்ததாக அந்நாட்டின் தகவல் அமைச்சகத்தின் கீழ் உள்ள ஊடக மேம்பாட்டுத் துறையின் தலைமை இயக்குநர் டாக்டர் தீடா டின் கூறினார். ஆசியான் உறுப்பு நாடுகளின் விரைவான நடவடிக்கைக்கும் விலை மதிப்பற்ற ஆதரவுக்கும் அவர் மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்தார். இயற்கை பேரழிவிலிருந்து விரைவான மற்றும் சிறந்த மீட்சியை உறுதி செய்வதற்கு தங்கள் அரசாங்கமும் சமூக அமைப்பும் இணைந்து கிடைக்கக்கூடிய அனைத்து சர்வதேச உதவிகளையும் கொண்டு செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். ஆசியான் நாடுகளின் அன்பான உதவி பிராந்தியத்தின் குடும்ப உணர்வின் உண்மையான இதயங்களையும் பரஸ்பர நாகரிகத்தின் மதிப்பையும் பிரதிபலிக்கிறது என்று அவர் மலேசியாவில் நடைபெற்ற ஆசியான் சீனா ஊடக மற்றும் சிந்தனையாளர் மன்றத்தின் முழுமையான அமர்வின் போது இதனை தெரிவித்தார். நேற்று பினாங்கில் ஓர் இந்து கோயிலுக்கு அருகில் உள்ள தெலுக் பஹாங் கடற்கரையில் ஐராவதி டால்பினின் சடலம் கரை ஒதுங்கியது கண்டுபிடிக்கப்பட்டது. பினாங்கு மீன்வளத்துறையின் கூற்றுப்படி பொதுமக்களில் ஒருவரிடமிருந்து அந்த சடலம் குறித்த அறிக்கை கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில மீன்வள துறையின் பாதுகாப்பு கிளையைச் சேர்ந்த ஒரு குழு உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்றது. 1.98 மீட்டர் அளவிலான டால்பினின் சடலம் அருகில் உள்ள பகுதியில் புதைக்கப்பட்டது.
Malacca Jasin Taman Merlimau பெர்மாயில் இன்று ஒரு சிறுவன் மற்றும் அவனின் தாயாரின் விரல்கள் சைக்கிள் சங்கிலியில் சிக்கிக் கொண்டது. இதனை அடுத்து காலை 9:39 மணிக்கு ஒரு பேரிடர் அழைப்பை தொடர்ந்து 5 தீயணைப்பு வீரர்கள் கொண்ட குழு உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டதாக மெர்லிமாவ் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய அதிகாரி முகமது சுஃபியான் அபுபக்கார் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்தவுடன் 32 வயது பெண் மற்றும் அவரது 6 வயது மகன் ஆகியோரின் ஆள்காட்டி விரல்கள் சைக்கிள் சங்கிலியில் சிக்கியிருப்பதை குழு கண்டறிந்ததாகவும், சுமார் 5 நிமிடங்களில் பாதிக்கப்பட்ட இருவரின் விரல்களையும் விடுவித்ததாகவும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்கள் பின்னர் மருத்துவ சிகிச்சைக்காக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். தனது தந்தை வாங்கிய புதிய மிதிவண்டியை பார்த்து உற்சாகமடைந்த சிறுவன் அதை தொட முயன்ற போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக முகமது சூஃபியான் கூறினார். தனது மகனின் விரல் சிக்கிய பிறகு தாய் உதவ முயன்றார். ஆனால் இறுதியில் தாயாரின் விரலும் சிக்கிக் கொண்டது. பண்டார்பாரு லகாட்டில் உள்ள SMK லகாட்டில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டது. தங்களுக்கு காலை 11:05 மணி அளவில் ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததாக பேரா தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் உதவி இயக்குநர் சபாரோட்ஜி நோர் அமாட் தெரிவித்தார். இதனை அடுத்து பாசிர் பூத்தே மற்றும் பத்து காஜா தீயணைப்பு நிலையங்களில் இருந்து தீயணைப்பு வீரர்கள் குழு சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக அவர் கூறினார். பள்ளியின் பிளாக் டி பிரிவில் தீ பற்றியது கண்டறியப்பட்டது. குறிப்பாக கலை அறை அமைந்துள்ள 3வது மாடியில் 30 விழுக்காடு பகுதி பாதிக்கப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் நிகழ்ந்த போது பெற்றோர் ஆசிரியர் சங்க கூட்டம் நடந்து கொண்டிருந்ததாக தெரிய வந்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.